அனைவருக்கும் வணக்கம்பா. thamizhachi அனசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது se.vai.shanmugam அவர்கள் இயற்றிய தமிழ் mozhi varalaru குறித்த கருத்துக்கள் பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியான பதிவு இது. தொடர்ச்சியான நிரம்பிய கருத்துக்கள் உள்ளன. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோத்தா தோடா மொழிகள் குடகு மொழியிலிருந்து மாறுபட்ட சில பண்புகளை தமிழ், மலையாளம், கோத்தா, தோடா ஆகிய நான்கு மொழிகளும் பெற்றுள்ளன. நம்ம பார்த்தோம், தொல் தென் dravida மொழியிலிருந்து முதல்ல பிறந்தது துளு, அடுத்து குடகு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதன் பிறகு கோத்தா, தோடா, அதன் பிறகு தமிழ், மலையாளம் இந்த மாதிரி பிரிந்தன என்று கடந்த பதிவில் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த கருத்தும் அமைகின்றது. அதனால் குடகு பிரிந்த பிறகு இவை சில பொது மாற்றங்களை பெற்றிருக்க வேண்டும் என்று மொழியியலார் கூறுவர். அதுக்கான சான்றுகள் தான் அழகா வரிசையா கொடுத்து கொண்டே வருகின்றார்ப்பா se.vai.shanmugam அவர்கள். மகர ஈற்று அஃறிணை பெயர்கள் நான்காம் வேற்றுமை உருபுக்கு முன்னால் அத்து சாரியையை குடகு மொழி பெறாமல் இருக்க இந்த நான்கு மொழிகளிலும், எந்த நான்கு மொழிகளிலும்? தமிழ், மலையாளம், கோத்தா, குடகு ஆகிய நான்கு மொழிகளிலும் சாரியை சேர்ப்பது கட்டாயம் எனப்பட்டது. சங்க தமிழில் நான்காம் வேற்றுமை சொற்கள் மகர ஈற்று அஃறிணை பெயர்கள் சாரியை இல்லாமல் காணப்பட்டன. அப்ப பாருங்களேன், இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னா வேழம், அப்ப மகர ஈற்று அஃறிணை பெயர், சாரியை இல்லை. நம்ம வந்து நேற்று பதிவுல நம்ம பார்த்தோம், இவை வந்து அதுக்கு முன்னால வேழத்து என்று, மரத்து என்று நாம் பார்த்தோம். இப்ப பாருங்க, சங்க தமிழ்ல அந்த மாதிரி இல்லை, வேழக்கு, குற்றிய லுகரம் அப்படின்னா குற்றிய லுகரக்கு. சரிங்களா? அடுத்து தொல் திராவிடத்தில் நான்கு என்ற எண்ணை குறிக்கும் வடிவம் நான்கு என்றே காணப்படுகின்றது. சான்றாக பெரும்பாணாற்றுப்படை, அகநானூறு ஆகியவற்றில் நாம் காணலாம் என்று se.vai.shanmugam அவர்கள் சான்று காட்டுகின்றார். இந்த போக்கு சங்க இலக்கியங்கள் முழுவதிலும் காணப்படுகின்றது. இப்ப கன்னடத்துல அதே நான்கு என்பது நாலு நாலுக்கு, குடகு மொழியில் நாலு. அப்ப இந்த மொழிகளை பார்த்தோம்னா மெல்லெழுத்து என்பது இல்லை, நான்கு தானே. அப்ப அந்த மெல்லெழுத்து இல்லை. இப்ப தமிழ் மலையாளத்துல பார்ப்போம், நான்கு நாலு. கோத்தால பார்த்தீங்கன்னா நாங், தோடா மொழியில் நொங்க், அப்ப மெல்லெழுத்து வருகின்றது.
இந்த கோத்தாவும் தோடாவும் ஒன்றாக இருந்து பின்னர் தான் தனி மொழிகளாக உருவாக்கி இருக்க வேண்டும் என்று அவர் கூறுகின்றார். அதே போன்றுதான் தமிழும் மலையாளமும். சரிங்களா? இன்னும் அதற்கடுத்து இன்னும் சில இலக்கண சான்றுகள் தருகின்றார். அதற்கு முன்னதாக ஏன் இந்த இரண்டும் ஒன்றாக இருந்து பிரிந்திருக்கணும் அப்படின்னா, பிற எந்த திராவிட மொழிகளிலும் காணப்படாத சில மொழிக்கூறுகள் இந்த இரண்டு மொழியில் மட்டுமே காணப்படுவதுதான். உதாரணமாக தமிழ் என்னும் மலையாளத்துல இகர எகரத்துக்கு முன்னால் வரும் ககரம் சகரமாக மாறுகின்றது. பிற திராவிட மொழிகளிலும் அப்படியே இருக்கின்றது. இப்ப பாருங்களேன், கன்னடம், மலையாளம், இந்த பக்கம் தமிழ் இருக்கு பாருங்க, கெவி. அப்ப அந்த ககரம் என்ன செய்கின்றது? இந்த இகர எகரத்துக்கு முன்னால இது வந்து எகரம், இது வந்து இகரம். சரிங்களா? இப்ப பாருங்க, கன்னடத்துல அப்படியே இருக்கு கிவின்னு. ஆனா மலையாளத்துல பாருங்க ச- சகரம் வருகின்றது. தமிழ் மொழியிலும் சகரம் வருகின்றது. அதுபோல இது கிரு என்பது இங்க கிரின்னு வந்திருக்கு. மலையாளத்துல பாருங்க சகரம் பெற்று சிற்று அல்லது செற்று என்று அமைகின்றது. தமிழ் மொழியில் சிறு என்று சகரமாக வருகின்றது. அதைத்தான் அவர் சொல்றாரு, இகர எகரத்துக்கு முன்னால் வருகின்ற அந்த ககரமானது சகரமாக மாற்றம் பெறுகின்றது. சரிங்களா? அதே போன்று எண்ணு பெயர்கள் ஓரிடத்தில் மட்டுமே பத்து என்ற எண்ணை குறிக்க நூறும் நூறை குறிக்க ஆயிரமும் தமிழ் மலையாளத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்ப தொண்ணூறு தொள்ளாயிரம், இது ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கும் ஒன்பது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, அடுத்து இருபது அப்படின்னா இரண்டு பத்துக்கள் அப்படின்னா அப்போ இருபது அப்படிங்கிற போது தொண்ணூறு என்பது எப்படி வரும்? ஒன்பது அப்படின்னு சொல்லி சொன்னா வெறும் ஒன்பதாம். ஆனால் ஒன்பதுன்னா எப்படி வரணும்? ஒன்பது பத்துக்கள் வர வேண்டும், இப்படித்தானே வரணும் அப்படின்னு ஏற்கனவே இருக்கு. அதற்கான இலக்கண விதிகளை பார்த்தோம்னா தொல்காப்பியமும் நன்னூலும் கூறுகின்றன. சரிங்களா? இது தனி கருத்து. இப்ப இங்க பார்ப்போம். தமிழும் மலையாளமும் தொண்ணூறு தொள்ளாயிரம் என்றே கூறுகின்றன. குடகு பார்த்தோம்னால் தொம்பதி பொம்பை நூறு. தோடாமொழி என்ப விண்பனூர். கன்னட மொழியில் தொம்பத்து ஒம்பை நூறு, இந்த நூறு போட்டிருக்கு பாருங்க. சரிங்களா? அப்ப இந்த மாதிரியாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. மலையாளம் தனி மொழியாக உருப்பெற்ற வரலாறு ஏனைய திராவிட மொழிகளின் வரலாற்றிலிருந்து மாறுபட்டது. அதாவது தமிழும் மலையாளமும் ஒரு ஒரே மாதிரியான மொழிகளாக இருந்தன. அடுத்து அவை தனி மொழியாக அது பிரிந்தது. அதுக்கு என்ன காரணம்? சங்க காலத்தில் பழந்தமிழகத்தின் ஒரு பகுதி சேர நாடாக, அதாவது கேரள நாடு இருந்தது. அங்கு வாழ்ந்த புலவர்கள் கிபி ஏழாம் எட்டாம் நூற்றாண்டு வரை செந்தமிழ் இலக்கியம் இயற்றினர். அப்ப அதனுடைய தாக்கம் இருக்கத்தானே செய்யும் இல்லைங்களா? இடைக்காலத்தில் ஏற்பட்ட மொழி மாற்றங்கள் மலையாளத்தில் காணப்படுகின்றன. மொழிக்கு முதலில் வரும் யகரம் கெடுதல்.
பாருங்களேன், இது வந்து பழந்தமிழ், இது இடைக்கால தமிழ், மலையாளம். இப்ப இதை பற்றித்தான் கூற வருகின்றார் se.vai.shanmugam அவர்கள். இந்த எகரமானது கெடுகின்றது என்று. சரிங்களா? இப்ப பாருங்க, பழந்தமிழ் இலக்கியத்துல யாருன்னு இருக்கு பாருங்க. இடைக்காலத்துல ஆறு, மலையாளத்துலயும் ஆறு. இங்க யாமை, இங்க ஆமை. அப்ப எகரம் கெட்டு போகின்றது. ஆமை மை. இங்க யானை, இங்க ஆணை, ஆணை, ஆனா என்று கூறுகின்ற அந்த வழக்கம். சரிங்களா? அதே போன்றுதான் பார்த்தீங்கன்னா இந்த இத்தி இத்து, இந்து இத்து, இந்த இகரத்துக்கு அல்லது ஐகாரத்துக்கு முன்னால் வரும்போது அவை இச்சு இச்சாகவும் இன் இச்சாகவும் மாறுபடுகின்றன. இப்போ பழந்தமிழ், இடைக்கால தமிழ், மலையாளத்துல. சரிங்களா? இப்போ வைத்த, அப்ப பாருங்க, வைச்ச வச்ச, மலையாளத்துல வச்ச. அடுத்து விளைந்து, இங்க விளைஞ்சு, இங்க விளைஞ்சும், இங்க ஆய்த்தி, இங்க ஆய்ச்சி, இங்க ஆட்சி, இங்க இடைத்தி, இங்க இடைச்சி, இங்க இடச்சி, இங்க ஐந்து, இங்க அஞ்சு, அஞ்சு, இங்க மலையாளத்துல அஞ்சு. இப்ப இந்த முதலியன. அப்ப இந்த மாதிரியான மொழி மாற்றங்கள் இடைக்காலத்திலையும் சங்க காலத்துல தமிழ்ல அதனுடைய தாக்கங்கள் இருந்தது, மலையாள மொழியோட இருந்ததுனால, ஏன்னா கேரள நாடு என்று நம்முடைய அறிஞர் se.vai.shanmugam அவர்கள் தக்க சான்றுடன் நம்முடைய தமிழ் மொழி வரலாற்று நூலில் தருகின்றார்ப்பா. இன்னும் நிறைய சான்றுகள், அருமையான சான்றுகள் கொடுக்கின்றார், தகவல்கள் கொடுக்கின்றார். அவற்றை அடுத்து வரும் பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களை லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.